அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் தம் வழி வாழ்ந்திட்ட சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாமுகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலைத்து நிலவட்டுமாக என பிரார்த்தித்து என் உரையை துவங்குகின்றேன். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாத்தில ஈமானுக்கு அடுத்த கடமை தொழுகை. இந்த தொழுகையுடைய விஷயத்தில ஈமான் கொண்ட மக்களாகிய நாம் ரொம்ப ரொம்ப பொடுபோக்கானவர்களாக இருக்குகின்றோம். ஒன்று, தொழுகையே இல்லாதவர்கள், வெறும் பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் தொழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஆனா தொழுகையில அவர்களும் பொடுபோக்கானவர்களாகவே காணப்படுறாங்க. இந்த பிற்போக்கு நிலைக்கு என்ன காரணம்னு சொன்னா, ஈமானுக்கு அடுத்த கடமையாக இருக்கக்கூடிய இந்த தொழுகையினுடைய மகத்துவத்தை விளங்காத மக்கள் தான் இந்த தவறுகளை செய்துகிட்டு இருக்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய தலையாய கடமையாகிய தொழுகையினுடைய மகத்துவத்தை நீங்கள் உணருங்கள். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இப்படி சொன்னாங்க, ஒரு அடியான் இறைவனுக்கு எப்போ நெருக்கமாக ஆகின்றான் என்று சொன்னால், இறைவனுக்கு எப்ப நெருக்கமாக ஆகின்றான் என்று சொன்னால், ஃபி ஹாலி சுஜூத், சஜிதாவுடைய நிலையிலேதான் அடியான் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்குகின்றானா. இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான அமல் தொழுகை என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டுறார்.
உலகத்துக்கு வந்த நபிமார்கள் பலருக்கும் அல்லாஹு தஆலா முதல் அறிவுரையாக தொழுகையை குறிப்பிட்டிருப்பதை குர்ஆன் பல இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டும். நபி மூசாவுடைய வரலாறு குர்ஆன் சொல்லுது. இறைவனை சந்திப்பதற்காக நபி மூசா தூர் சீனா மலைக்கு போறார். அல்லாஹ் நபி மூசாவுக்கு முதலில் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அகிமி ஸலாத்த திக்ரி லிதிக்ரி, என்னை நினைவு கூறும் வண்ணமாக தொழுகையை நீங்கள் கடைபிடியுங்கள். முதல் கட்டளை இதுதான். முதல் கட்டளையாக நபி மூசாவுக்கு இதை பிறப்பித்ததின் மூலமாக ஈமான் கொண்ட ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில தொழுகை என்பது எவ்வளவு முக்கியம் அங்கம் என்பதை நாம் விளங்கணும். இதற்குத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே இந்த செய்தியை பதிவு செய்கின்றான். மூசா மட்டுமல்ல, நபி ஈசாவுடைய வரலாறை குர்ஆன் சொல்லும் போது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்திலே இருக்கிறாங்க. குழந்தை பருவத்தில் பேசிய சில குழந்தைகளை குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லுது. அதுல ஒன்றுதான் நபி ஈசா. கை குழந்தையாக இருக்கும்போது நபி ஈசா அவர்கள் அல்லாஹ் சொன்னதை அப்படியே பேசுகின்றார்கள். சூரத்துல் மரியம் என்கின்ற அத்தியாயம் இதை பதிவு செய்திருக்கிறது. அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸகாத்தி மாதும்து ஹய்யா, உயிர் உள்ள வரைக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலம் பூராவும் தொழுகையை நிலைநாட்டணும், தர்மம் செய்யணும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்குகின்றான் என நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி, தொழுகை என்பது ஒரு முஃமினுடைய நீங்கா கடமை. இந்த உலகத்தில் வாழும்போது அவன் கர்கராவுடைய நிலையை சந்திக்கின்ற வரைக்கும் ஒரு நீங்காத கடமை தொழுகை என்பதைத்தான் நபி ஈசாவின் மூலமாக இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஆரம்ப காலத்துல புதிதாக இஸ்லாத்துக்கு வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வருவாங்க. வரக்கூடிய மக்களுக்கு சில சலுகைகளை நபியே செய்வாங்க. சில சலுகைகளை அந்த மக்களை கேட்பார்கள். உதாரணமாக ஒரு கூட்டம் இஸ்லாத்துக்கு வந்துச்சு, வந்த புதிது அதுதான். உடனேயே ஒரு யுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் யுத்த களங்களை சந்திக்காத எங்களுக்கு, இப்போதே ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு இதுல எங்களுக்கு சலுகை வேணாம், கலந்துக்கிற முடியாதுன்னு சொன்னாங்க. நபி அவர்கள் அனுமதித்தார். புதிதாக இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி கனிமத்து பொருட்களை மக்களுக்கு பங்கீடு செய்யும் போது அவர்களுக்கு அதிகமான பங்குகளை ஒதுக்கி அவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். இப்படி ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை தழுவிவிட்ட ஒரு கூட்டத்தினர்கள், நாங்கள் இப்போதுதான் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறோம், கொஞ்ச காலத்துக்கு தொழுகையினுடைய விஷயத்தில் எங்களுக்கு சலுகைகள் வேணும், என்ன தொழுகாமல் இருப்பதற்கு அனுமதி தாங்கன்னு கேட்கிறாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இடம்தான் நமக்கு சொல்லக்கூடிய சட்டமாக இருக்குகிறது. அந்த மக்களை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள், லா ஹைர ஃபி லா லைஸ ஃபி லைஸ ஹைருன் ஃபில் இஸ்லாமி லைஸ ருகூஉ வ சுஜூத். ருகூவும் சுஜூதும் இல்லாதவர்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தொழுகாமல்லாம் இருக்கக்கூடாது. என்னைக்கு ஈமான் கொண்டுட்டீர்களோ தொழுதுதான் ஆகணும். அப்ப என்னைக்கு நாம் கலிமா சொன்னதின் மூலம் இந்த இஸ்லாத்துல நுழைஞ்சிட்டோமோ அந்த தருணம் முதல் தொழுகை நம்மின் மீது ஒரு நீங்கா கடமை என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேலான இந்த வணக்கத்தை நீங்க விளங்கணும் என்பதற்காக வேண்டி நிறைய ஆதாரங்களை சொல்லலாம். இதை விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒன்று இரண்டே போதும் என்று நான் நினைக்கிறேன். இந்த தொழுகையினுடைய பொடுவோக்குத்தனத்துக்கு அசல் காரணமே இந்த தொழுகையினுடைய மகத்துவத்தை நாம் விளங்கல. நாம ஒவ்வொரு தேர்தல்கள் நடக்கும் போது கவலைப்படுறோம். இஸ்லாத்துக்கும் இஸ்லாத்தை ஏற்ற இந்த மக்களுக்கும் கண்ணியம் அளிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பதவியில அமரணும். அப்படிப்பட்ட நல்லவர்கள் மூலமாக நாம் இந்த உலகத்துல நிம்மதி அடையணும் அப்படின்னு எல்லாருமே பிரார்த்திக்கிறோம். ஆனா நமக்கு நல்ல ஆட்சியாளர்கள் அமைவதும் அமையாமல் போகுவதும் நாம் கடைபிடிக்கக்கூடிய தொழுகை என்ற இந்த வணக்கத்திலேதான் அந்த ரகசியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை விளங்க தவறிட்டோம். நபி மூசாவை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. நபி மூசா அவர்கள் ரப்பனா இன்னக ஆதைத ஃபிரௌன, இந்த கொடுங்கோலலான ஃபிரௌனுக்கு ஆட்சியை கொடுத்திருக்கின்றாய், அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றாய், உலகத்தினுடைய அத்துணை செல்வத்தையும் கொடுத்திருக்கின்றாய். இவ்வளவும் பெற்ற அந்த மனிதன் உன்னை கொண்டு ஈமான் கொண்ட மக்களுக்கு இப்படியெல்லாம் இடைஞ்சலாக இருக்குகிறாரே அல்லாட்ட முறையிட்டான். ஒரு நல்ல ஆட்சியாளர் வேணும் என்பதுதான் நபி மூசாவுடைய துஆவுடைய பின்னணி. அல்லாஹ் அதற்கு பதிலாக என்ன சொன்னான் தெரியுமா? வஅவ்ஹைனா இலா மூசா வாஹி, நபி மூசாவுக்கும் இப்படி பிரார்த்தனை செய்த நபி மூசாவுக்கும் அவருடைய சகோதரர் ஹாரூனுக்கும் நாங்கள் பதிலளித்தோம். வ அவ்ஹைனா, வஹியின் மூலம் பதிலளித்தோம். என்ன பதிலு? தொடர் வசனம் குறிப்பிடுகின்றது, உங்களுடைய இல்லத்தில தொழுகைக்காக ஒரு இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக போய்விடுங்கள். ஆகாத ஆட்சியாளர்கள் அகற்றப்படணும் என்று நபி மூசா வைத்த கோரிக்கைக்கு அல்லாஹ் வழங்கிய பதில், நீங்கள் தொழுகையை கடைபிடியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இணக்கமான ஆட்சியாளர்களை அமைத்து தருவான் என்பது இதனுடைய கருத்து. இன்னைக்கு லட்சங்கள் கொட்டி கிடக்குது, கோடிகள் வந்துகிட்டே இருக்குது. இவ்வளவு இருந்தும் எத்தனையோ நபர்கள் நிம்மதியை இழந்திருக்கிறார். இவ்வளவு வளமான பொருளாதாரம் இருந்தும் கூட தொட்ட காரியங்கள் எல்லாம் நஷ்டத்தை ஏற்படுத்துது. என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? யார் யார் வேண்டுமானால் எப்படியும் கற்பனை செய்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே காரணம், ஃபமன் அஅரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்துல் லன்கா. என்ன வளமான செல்வத்தை நீங்கள் உலகத்தில் பெற்றிருந்தாலும் நிம்மதி என்கின்ற அந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்போது கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் இறை நினைவோடு வாழக்கூடிய காலங்களிலே தான் நிம்மதி கிடைக்கும். என்னைக்கெல்லாம் இறைவனை மறந்து வாழ்கின்றோமோ, விக்கிரி என்று சொன்னால் தொழுகை, தொழுகையை மறந்து வாழும்போது அல்லாஹ் சோதனைக்கு மேல் சோதனையை கொடுப்பான். அடுத்த செய்தியாக குர்ஆன் சொல்லும் போது, உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளுக்கு அல்லாஹ் விடிவுக்கான வழியையும் சொல்லி காட்டுகின்றான். பிள்ளைகள்னால தொல்லை, மனைவியர்னால பிரச்சனை, பொருளாதார சிக்கல், கடன் தொல்லை, இப்படி ஏற்படக்கூடிய உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக அல்லாஹ் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டு நீங்கள் இறைவனிடத்தில் கரம் ஏந்துங்கள். என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனையாக இருக்கட்டும், அத்தனைக்கும் ஒரே வழி வஸ்தஈனு பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, தொழுகையினுடைய அகமியம், முக்கியத்துவத்தை குர்ஆன் ஹதீஸ் எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கு. இன்னொரு செய்தி சொல்லுது பாருங்க. சிலர் சொர்க்கத்திலே இருப்பாங்க. சொர்க்கத்துல இருந்துகிட்டு நம்மோட ஊர்ல இருந்தார்களே இவர்கள் எல்லாம் எங்க அவங்க எல்லாம் காணோம் அப்படின்னு தேடுவாங்களாம். கடைசியில பார்த்தா அவங்கள நரகத்துல இருப்பாங்க. மா சலக்கக்கும் ஃபீ சகர், உலகத்துல என் கூட தானடா இருந்து, என்ன குற்றத்திற்காக இப்படி நரகத்துக்கு போயிட்ட அப்படின்னு சொர்க்கவாதிகள் நரகத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய கூட்டாளிகளை பார்த்து கேட்பார்களாம், சொல்லுவார்களாம், லம் நக்கும் மினல் முஸல்லீன். முதல் காரணம் நரகத்தை மனிதனுக்கு பெற்றுத்தரக்கூடிய முதல் காரணம் தொழுகையை விடுவது. சரி, தொழுகாதவனுக்கு நரகம் சரிதான். ஆனா இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தொழுகையாளிகளுக்கே நரகம்னு சொல்றான். எந்த தொழுகையாளி பார்க்கிறோம், பகல் பொழுதுல தொழுகை நேரத்துல அல்லாஹ்வுடைய பெரிய நேமத்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னமோ ஃபஜ்ர் தொழுகையில பார்த்தா ஒருத்தரையும் காணோம். பகல்ல இவ்வளவு பேரு வந்தவங்க ஏன் ஃபஜ்ருக்கு காணோம்? இதைத்தான் அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. فَخَلَفَ مِنْ ஹல்ஃபுன் அலாஉ ஸலாத்த வத்தபஉ ஷஹவாத்த சயல்கௌன கையா. ஒரு கூட்டம் வருமா, பின்னாடி ஒரு கூட்டம் வரும். இவங்க தொழுகையாளிதான், ஆனாலும் கை என்று சொல்லக்கூடிய நரகத்தை அடைவார்களாம். தொழுகையாளிகளுக்கு நரகமா? ஆமா. ஏன் தொழுகையாளிகளுக்கு நரகம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஸலாத்த, தொழுகையை அவர்கள் வீணடிப்பார்கள். வீணடிப்பார்கள் என்கின்ற இந்த வார்த்தைக்கு ஜும்ஹூர் உலமாக்கள், குர்ஆனுக்கு விரிவுரை தரக்கூடிய ஒட்டுமொத்த அறிஞர்களும் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன தெரியுமா? குறித்த நேரத்தில் தொழுகுவது கிடையாது. ஃபஜ்ரா எந்திரிச்சப்ப தொழுதுக்கிறோம், பள்ளிவாசல்ல பார்க்கிறோமே, குறித்த நேரத்துல இமாம் ஜமாத்து நடைபெறுது. எல்லா வக்திலையும் இன்னொரு ஜமாத்து நடைபெறுது. அவர்கள் இஷ்டத்துக்கு வந்து தொழுகுவது. இவர்களைத்தான் அல்லாஹ் அலாஉ ஸலாத்த, தொழுகையினுடைய விஷயத்தில் நேரத்தை பேணாதவர்கள். இந்த தொழுகையாளிகளுக்கு கை என்கின்ற நரகம் இருக்குகிறது என்று அல்லாஹ் எச்சரிக்குகின்றான். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதனுக்கு இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான வணக்கம்தான் தொழுகை. இந்த உலகத்தில எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வணக்கம்தான் தொழுகை. நம்முடைய இம்மை மறுமையினுடைய அத்துணை சோதனைகளிலிருந்து மனிதனை காப்பாற்றக்கூடிய ஒரு வணக்கம்தான் தொழுகை. இதை நீங்கள் விளங்கி கொண்டு ஐந்தால தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நாம் ஆயிரும். ஒரே ஒரு சட்டத்தை இந்த நல்ல நேரத்துல சொல்லிக்கிறோம். தொழுகிறோம், துவா செய்கிறோம். இந்த இரண்டு நேரத்திலையும் இந்த கையை பயன்படுத்தக்கூடிய முறையில நிறைய பேர் தவறு செய்யறீங்க.
செய்யக்கூடியவரை பார்த்து நீங்க இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னா வருத்தப்பட்டுருவாரு. இப்படி பொதுவாக சொல்லிட்டா அது அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரே நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன். ரெண்டு விஷயம் சொல்றேன் பாருங்க. முதல் தக்பீர் கட்டுறோம் தொழுகைக்கு. தக்பீர் கட்டணும்னு தெரியுது, அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும்னு தெரியுது. ஆனா கையை எப்படி உயர்த்தணும் ரொம்ப பேர் தப்பு செய்யறோம். ஷாஃபி மதுஹபில சொல்லக்கூடிய தக்பீர்கள் போக அதிகமாக ரெண்டு தக்பீர் சொல்லுவாங்க. சூரா ஓதி முடிஞ்ச உடனேயே ஒரு முறை கையை உயர்த்திட்டு ருக்குவுக்கு போவாங்க. ருக்குவில இருந்து எழுந்திருக்கும் போது ஒரு முறை கையை உயர்த்துவாங்க. எதுவாக இருக்கட்டும், ரொம்ப பேரு கைய ஒருத்தர் ஓதி முடிச்சுட்டாருன்னு சொன்னா இப்படின்ட்டு குனிஞ்சிடுறார். தக்பீர் கட்டும் போது கூட இப்படின்ட்டு தக்பீர் கட்டிடுறாங்க. முறை என்ன? ஹதீசுக்களை ஆதாரமாக கொண்டு சட்டத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டும் போது இரண்டு கைகளையும் தோள் புஜம் வரைக்கும் உயர்த்தினார்கள், காது சோனை வரைக்கும் உயர்த்தினார்கள். இரண்டு சட்டம் இருக்கு. இந்த இரண்டு தான் சட்டம். ஒன்னு, கையை தோள் புஜம் வரைக்கும் உயர்த்துங்க அல்லது காது சோனை வரைக்கும் உயர்த்துங்கள். இன்னொன்னு, தக்பீர் சொல்லும் போது கையினுடைய உள்பகுதி கிபிலாவை நோக்கி இருக்கணும். நம்ம நிறைய தவறுகளை இப்படிதான் செய்யறோம். கை உள்பகுதி கிபிலாவை முன்னோக்கி இருக்கணும். தோள் புஜம் வரைக்கும் கையை உயர்த்துங்கள் அல்லது காது வரைக்கும் கையை உயர்த்துங்கள். நம்ம இதை செய்யக்கூடாதுன்னு இல்லை, எதை தக்பீர் சொல்றோம்லன்னு மட்டும் நினைக்கிறோம். இந்த கையை எப்படி வைக்கணுங்கிறத ரொம்ப பேரு நீங்கள் பின்பற்றுவது கிடையாது. எனவேதான் சொல்லுகிறேன், கையை தோள் புஜம் வரைக்கும் உயர்த்துங்கள் அல்லது காது சோனை வரைக்கும் உயர்த்துங்கள். கையினுடைய உள்பகுதியை கிபிலா நோக்கி வரும்படி செய்து கொள்ளுங்கள். இது ஒண்ணு. இன்னொன்னு இருக்கு, துவா செய்யறோம், தொழுதுட்டு துவா ஓதுறோம், நிகழ்ச்சிகள்ல துவா ஓதுறோம், நீங்களாக தனியாக துவா செய்யறீங்க. கையை எப்படி வைக்கணும்?
நிறைய காட்சி இருக்குது அந்த கையை வைக்கிற விஷயம். ஒருத்தர் இப்படியே வச்சுக்கிறாரு, ஒருத்தர் இப்படி வச்சுக்கிறாரு, ஏனோதான் ஒருத்தர் இப்படி. நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். இதுல மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய வழி என்ன? சட்டத்தை மட்டும் சொல்றேன். கையை ஏந்தி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது இரண்டு கைகளும் ஒருவரிடத்தில் இருந்து உதவியை வாங்குவதற்காக எப்படி கை நீட்டுகின்றோமோ அப்படி இருக்கணும். இறைவனிடத்தில் இருந்து உதவியை கேட்கிறோம். இரண்டு உள்ளங்கைகளும் வானத்தை நோக்கி உயர்த்திய நிலையில் அல்லது முகத்தை நோக்கி திருப்பிய நிலையில் இப்படித்தான் இருக்கணும். ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மழைக்காக வேண்டி பிரார்த்தனை செஞ்சாங்க. அப்படி தூக்குனாங்க கையை. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் பிரார்த்தனை செய்வதற்காக கையை உயர்த்தினார்கள், அவர்களுடைய இரண்டு கம்கோடுகளும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. இதை வச்சு என்ன சொல்றாங்க? இப்படி கையை உயர்த்துவது மழைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யும் போதுதான் உயர்த்தணும் அப்படிங்கிறாங்க. இல்ல, இன்னொரு ஹதீஸ்ல ஒரு தனிப்பட்ட சஹாபிக்காக வேண்டி இறைவனிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது கையை உயர்த்தி கேட்டார்கள். ஆகவே நீங்களாக துஆ செய்தாலும் கூட்டாக துஆ செய்தாலும் இரண்டு கைகளும் ஒன்று வானத்தை நோக்கி இருக்கணும் அல்லது நம்முடைய முகத்தை நோக்கி இருக்கணும். ஒரு எஜமானிடத்திலிருந்து வாங்குவதை போன்ற பாவனையில் இருக்கணும். அந்த கையை இன்னும் உயர்த்தி இப்படி வைத்தும் கேட்கலாம். இந்த சட்டத்தை விளக்கணும். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகள்லாம் 12ஆம் வகுப்பு தேர்வுகளை முடிவு செய்து மதிப்பெண்களை பெற்று அடுத்து என்ன செய்யலான்னு இருக்கிறாங்க. ஒன்னா படிப்பு தேர்வு செய்வது, இந்த படிப்புக்காக வேண்டி எந்த கல்லூரிகளை தேர்வு செய்வது அப்படிங்கிற ஒரு கட்டத்துல நாம் இருந்துகிட்டே இருக்கிறோம். இந்த நல்ல நேரத்துல நம்முடைய முஸ்லீம் தர்ம பரிபாலன சபை ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல சொல்லி இருக்குது. என்ன, கீழக்கரையில் இருக்கக்கூடிய சையதா ஹமீதியா என்ற கலை அறிவியல் கல்லூரி, இன்னொன்று பொறியியல் கல்லூரி. இந்த இரண்டு கல்லூரிகளிலேயும் இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு தாங்கள் உதவுவதாக முன் வந்திருக்கிறாங்க. அந்த காலேஜை யாராவது நீங்க விரும்பி இருந்தா, அதை சேரணும்னு நினைச்சிருந்தா, நீங்கள் நம்முடைய ஜமாத்தை நாடி ஜமாத்தினுடைய கடிதத்தை பெற்றுக்கிட்டு போங்க. சில சலுகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த அருமையான நேரத்தில் அல்லாஹ் ரசூலுடைய சொற்களில் இருந்து எவைகளை சொல்ல கேட்டோமோ நம்முடைய வாழ்க்கையில் பேணி நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.